பேயுடன் சில நாட்கள். இது ஒரு அமானுஷ்ய கதை. வாசுதேவனுக்கு சொந்த ஊர் அம்பாசமுத்திரம். பிஏ படித்து முடித்ததும் சென்னை வேளாச்சேரியில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் டேட்டா சென்டர் இன்ஜினியராக வேலை கிடச்சிது. வேளாச்சேரியில் ஒதுக்குப்புறத்தில் ஒரு புதிய வீடு எடுத்து தனியாக தங்கி சொந்தமாகவே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வந்தான். அதன் ஓனர் மாடியில் தான் இருந்தார். ராத்திரி 10 மணிக்கு வீட்டுக்கு வந்து கேட்டை பூட்டிடணும், வீட்டில் சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு பல கண்டிஷன்கள் போட்டு வீட்டை வாடகைக்கு கொடுத்துருந்தார். அவன் அந்த வீட்டுக்கு குடியேறிய புதுசில் பக்கத்து எதிர் வீட்டினர் அவனை ஒரு அதிசயமாக பார்த்தாங்க. ஆனால் வாசுதேவன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இருக்கும் ஒரே தலைவலி அவனுடைய பாஸ் தியாகராஜன் தான். அவன் தான் டேட்டா சென்டர் மேனேஜர். சனி ஞாயிறுகளில் கூட ஆஃபீஸுக்கு வர சொல்லி ஏதாவது வேலை கொடுத்து உயிரை வாங்கிக்கிட்டே இருப்பான். விடுமுறை நாட்களில் கூட பல சமயங்களில் குடிச்சிட்டு தான் ஆஃபீஸுக்கு வருவான். ஆனால் வாசுதேவன் மிகவும் பொறுமையாக அவன்கிட்ட வேலையெல்லாம் கற்றுக்கிட்டான். முன்னுக்கு வரணுமே அப்படிங்கிற முனைப்பும் அவனுக்குள்ளே அதிகமாகவே இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை ராத்திரி மணி 8 இருக்கும். வாசுதேவன் வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருந்தான். வெளியே மழை பிசு பிசுன்னு தூறிக்கிட்டு இருந்துச்சு. சமைச்சதை டேபிள் மேலே வச்சுட்டு சாப்பாட்டு தட்டை எடுக்க அல்மாரியை திறக்கும்போது கரண்டு போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்துரும்னு நினச்சிக்கிட்டு வீட்டின் கதவை திறந்து வச்சு வாசலில் நின்றுக்கிட்டு இருந்தான். எங்கும் ஒரே இருட்டு மயம். 8:30 மணிக்கு தான் கரண்டு வந்துச்சு. சாப்பிட வீட்டுக்குள்ளே வந்தபோது டேபிள் மேல் தட்டை கழுவி நல்லா கழுவி வைக்கப்பட்டிருந்துச்சு. தட்டில் ஈரம் இருந்துச்சு. வாசுதேவன் கொஞ்சம் பயந்து தான் போயிட்டான். மிகுந்த பசியினால் ஒருவேளை தானே தட்டை எடுத்துகிட்டு வந்து கழுவி வச்சதையும் மறந்து போயிருக்கலாம்னு நினச்சி அவனுக்கு அவனே சமாதானப்படுத்திக்கிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். 10 மணிக்கு கட்டில் மேலே படுத்துக்கிட்டான். மழை விடாது தூறிக்கிட்டு இருந்துச்சு. தூக்கமே வரல அவனுக்கு. 11 மணி வாக்கில் மறுபடியும் கரண்டு போயிருச்சு. அந்த தெருவே ஒரு அமானுஷ்ய அமைதியில் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் வாசுதேவனோட தலைமுடியை யாரோ பிடிச்சி இழுக்கிறது போன்றது இருந்துச்சு. கரண்டு வேற இல்லை. திரும்பி படுத்தான். மறுபடியும் அவனுடைய தலைமயிரை யாரோ இழுக்கப்பட அப்படியே பயந்து போய் திடுக்கிட்டு பயந்து போன குரல்லையே யாரது யாரு என்று அலறியபடியே எழுந்து நின்னான். அவன் அருகே மிக மெல்லிய ஒரு பெண் குரல் ஒன்று, வாசு ப்ளீஸ் பயப்படாத, நான் உனக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னிச்சு. வாசுதேவனுக்கு உடலெல்லாம் அப்படியே வியர்த்து போச்சு. பேச முடியாமல் நாக்கு அப்படியே ஒட்டிக்கிச்சு. ரொம்ப சிரமப்பட்டு வாயை திறந்து யார் நீ அப்படின்னு கேட்டான். பதட்டப்படாதே வாசு, என் பெயர் கவிதா, நான் ஒரு பேய். நான் 3 வருஷங்களுக்கு முன்னால் இதே வீட்டில் இதே அறையில் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டேன். தற்போது எனக்கு உன்னால் ஒரு உதவி வேணும்.
ஒரு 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 பேய்க்கு நான் என்ன உதவி செஞ்சிட முடியும்? ஒருவேளை நான் உனக்கு உதவி செஞ்ச மறுத்தா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டான். ப்ளீஸ் என்னை நம்பு, என்னால் உனக்கு பல உதவிகள் செய்ய முடியும் வாசு. எனக்கு இந்த உதவியை செய்யாவிட்டா நீ இறக்க நேரிடும். நீ நல்ல பையன் இல்லையா? உன் உயிரை விட்டுறாத, நான் சொல்கிறத கேளு, எனக்கு உதவி செய் அப்படின்னுச்சு அந்த பேய். வாசுதேவன் பயந்தபடியே யோசித்தான். வேற வழி இல்லை அவனுக்கு. சரி, என்ன வேணும் சொல்லு அப்படின்னா. அடுத்த சனிக்கிழமை உன்னுடைய பாஸ் இருக்கார்ல தியாகராஜன், அவனை நீ இந்த வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரணும். அவனை நல்லா குடிக்க வைக்கணும். மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. எதையுமே யோசிக்காத, நான் சொன்னதை செய், பேய் அதட்டுனுச்சு. என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதே, அவர் குடிக்கிறப்ப நான் எப்படி நானும் குடிக்க முடியாதே அப்படின்னா. அது எனக்கு தெரியும் வாசு. அடுத்த 3 நாட்களில் 2 அம்ருத் விஸ்கி பாட்டில்கள் கிளாஸோட இந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும். சரி, தியாகுவை நீ என்ன செய்ய போகிற? நான் அவனை அன்னைக்கு ராத்திரியே கொன்னுடுவேன். கொலையா? கொலையா? அதுக்கு நான் உடந்தையா அப்படின்னா. ஆமாம் வாசு, அவனை நானே இந்த வீட்டில் பழிக்கு பழி வாங்கிடுவேன். அப்போது நீ இந்த வீட்டில் இருக்க மாட்ட. அன்று இரவு நீ உன் ஆஃபீஸில் இருக்கும்படி அலிபி தயார் செய்து கொள்ளலாம். பயப்படாதே வாசு, போலீஸ் உன்னை நம்புவாங்க. உனக்கு எந்த சங்கடமும் ஏற்படாதபடி பார்த்து கொள்றது என்னுடைய பொறுப்பு. எதுக்காக நீ தியாகுவை கொலை செய்ய போற? எல்லாவற்றையும் நான் மெதுவாக சொல்கிறேன் கேள். நாளைக்கு சனிக்கிழமை தானே, உனக்கு ஆஃபீஸ் கிடையாதுல்ல, மெதுவாக எழுந்திருக்கலாம். தியாகராஜனும் திருப்பதி போயிருக்கான். உனக்கு எப்படி தெரியும் அவன் திருப்பதி போனது? அவனோட ஒவ்வொரு அசைவையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது கரண்டு வந்தது. குரல் வந்த திசையில் யாருமே இல்லை. வாசுதேவன் பயந்து போயிட்டான். பயப்படாதே, நான் உன் அருகில் தான் பக்கத்திலேயே அரூபமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னை யாருமே பார்க்க முடியாது. சரி, எனக்கு முதல்ல இருந்து எல்லாவற்றையுமே சொல்லு. நானும் தியாகராஜனும் 3 வருடங்களாக காதலிச்சோம். உன்னோட கம்பெனிக்கு எதிரே இருக்கும் எக்ஸ் சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் நான் அப்போது இன்ஜினியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை திருமணம் செஞ்சு கொள்கிறதா ப்ராமிஸ் பண்ணனான். இதே வீட்டில் நான் அப்போது வாடகைக்கு இருந்தேன். இதே வீட்டில் நான் அவங்ககிட்ட என் கற்பை இழந்தேன். அவன் என்னை ஏமாற்றியதால் இதே அறையில் நான் தூக்கிலிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டேன். ஓஹோ, அதனால தான் தெருக்காரர்கள்லாம் என்னை ஒரு அதிசயமாக பார்த்தாங்க போல என்று எண்ணிக்கொண்டான். அவனை கொல்வது எனக்கு மிக எளிது. ஆனால் இதே இடத்துல அவன் சாவணுன்றது தான் எனக்கு பழி வாங்கிய திருப்தி கிடைக்கும். எனக்கு பேய் பிசாசு பற்றி எதுவும் தெரியாது. சொல்கிறேன் கேள். இயற்கையான மரணத்திற்கு முன் ஒருவர் விபத்திலோ கொலையுண்டோ தற்கொலையிலோ இறந்துட்டாங்கன்னா அவர்கள் மறுபடியும் 13வது நாளில் ஆவியாக பிறந்து இயற்கையான மரண தேதி வரை ஆவியாக அலைவாங்க. அவர்கள் பெண்ணாக இருந்தால் பேய், ஆணாக இருந்தால் பிசாசு. இறந்த இடத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தூரம் வரை ஆவிகள் வீரியமாக அலையும். மனிதர்கள், பேய்கள், பிசாசுகள் இவற்றின் அலைவரிசைகள் வெவ்வேறு. இதில் முக்கியமானது, விபத்தில் இறந்த ஆவிகள் மனிதர்களுக்கு பொதுவாக நன்மைகளே செய்யும்.
ஆனால் கொலையுண்டோ தற்கொலையாலேயோ இறந்த மனிதர்களின் ஆவிகள் பழிவாங்கும் நோக்கத்துடன் அலையும். அதனால தான் என் சாவிற்கு காரணமான தியாகுவை இதே இடத்துல கொல்ல துடிக்கிறேன். இதற்கு நீ ஒப்புக்கொள்ளாவிட்டால் உன் கதையை முடிக்க தயங்க மாட்டேன். குரலில் அதிகாரம் தொனித்தது. நான் ஒத்துக்கிறேன். திங்கட்கிழமை ஆபீஸ் சென்ற வாசுதேவன் எதிரே இருந்த எக்ஸ் சாஃப்ட்வேர் கம்பெனி ரிசப்ஷன் சென்றான். I want to meet Kavitha. நீங்கள் யார்? கவிதாவுடன் ஒன்றாக படித்தேன். 3 வருஷங்க அமெரிக்காவில் இருந்துட்டு போன வாரம் தான் சென்னை திரும்பினேன். Very sorry sir, she is no more. What happen? Suicide. வெளியே வந்தான். பேய் கூற்று உண்மைதான். வீட்டிற்கு வந்தபோது 2 அம்ருத் விஸ்கி பாட்டில்களும் கண்ணாடி கிளாஸ்களும் வைக்கப்பட்டிருந்தன. புதன்கிழமை இரவு அந்த பேய் மறுபடியும் வந்தது. உன் சித்தப்பா 2 பாட்டில் விஸ்கி கொடுத்ததாகவும் அதை குடிக்க சனிக்கிழமை வர சொல்லி நாளையே தியாகராஜனுக்கு அழைப்பு விடு. சரி, ஆனால் அவனுக்கு இந்த வீடு ஏற்கனவே பரிச்சயமானதாச்சே, இங்கே வரமாட்டானே? கண்டிப்பாக வருவான். 2015 நவம்பரில் சென்னையில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தில் இந்த தெருவே மாறிப்போச்சு. இந்த வீடு முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு தற்போது வேறு மாதிரி காட்சி தருகிறது. எனவே அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். சரி, ஓகே, சனிக்கிழமை மீண்டும் பார்க்கலாம். சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு தியாகராஜன் வந்தான். அம்ருத் விஸ்கியை ஆசையுடன் பருகினான். கவிதா அரூபமாக அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். 4 பெக்குகள் உள்ளே போனதும் அவனுடைய மொபைல் கவிதாவால் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. மொடாக் குடியன் என்பதால் தொடர்ந்து குடித்து கொண்டே இருந்தான். 10 மணிக்கு வாசுதேவன் மொபைல் சினுங்கியது. ஆபீஸ் செக்யூரிட்டி பதட்டத்துடன், சார், டேட்டா சென்டரில் புகை வருது, தியாகு சார் மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு போல இருக்கு என்றான். சரி, நான் உடனே வரேன், மின் ஆயில் நெருப்பை அணைக்க பாருங்க. வாசுதேவன் ஹவுஸ் ஓனரிடம் சென்று எமர்ஜென்சியால் ஆபீஸ் செல்வதாகவும் வீட்டினுள் தன்னுடைய மேனேஜர் இருப்பதாகவும் சொல்லிவிட்டு ஆபீஸ் விரைந்தான். அது மிகச் சிறிய ஷார்ட் சர்க்கியூட். டேட்டா சென்டரை சரி செய்துவிட்டு வாசுதேவன் இரவு 1:30 மணிக்கு வீடு திரும்பினான். வீட்டின் வாசலில் போலீஸ் இருந்தது. ஏகப்பட்ட கூட்டம். பதட்டத்துடன் உள்ளே நுழைந்தான். அங்கு தியாகுவின் உயிரற்ற உடல் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தது. மூக்கில் ஏராளமான ரத்தம். கவிதா அவன் காதில், தியாகுவை துடிக்க துடிக்க தூக்கிலிட்டேன். உனக்கு மிக்க நன்றி. பயப்படாதே, இனி நான் உன்னை எதுவுமே தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் என்ன உதவி உனக்கு வேணும்னாலும் என்ன நீ நினைச்சினியா நான் உனக்கு ஓடோடி வந்து உதவி செய்வேன் என்றாள். தியாகுவின் உடலை போலீஸ் போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பியது. நிறைய குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக முடிவானது. வாசுதேவன் இரண்டாவது நாளே தன்னுடைய ஜாகாயை பாலைவாக்கத்திற்கு மாற்றிக்கொண்டான். அடுத்த வாரம் அவனுடைய MD அவனை மேனேஜராக ப்ரமோட் செய்தார். பேய்க்கு மானசீகமாக நன்றி சொன்னான். புதிய பொறுப்புகள், புதிய வீடு என வாசுதேவன் சந்தோஷத்தில் மிதந்தான்.
பெற்றோர்களுக்கு போன் செய்து தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டான். அன்று அவன் தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக அலுவலக நண்பர்களுக்கு பெரிய டின்னர் கொடுத்தான். வீடு திரும்ப இரவு 1 மணி ஆகிவிட்டது. மிகவும் களைப்புடன் போட்டிருந்த உடையுடன் கட்டிலில் சாய்ந்தான். தியாகராஜன் இறந்த 13வது நாள் அது. 4 மணி வாக்கில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த வாசுதேவனின் கால்கள் வேகமாக இழுக்கப்பட்டன. அலறியபடியே கீழே விழுந்தான். நீதான் தியாகராஜனை கொன்னுட்டியே, இனி நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது, என்னை நிம்மதியாக வாழ விடு ப்ளீஸ். நான் அவ இல்லடா மவனே, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, என்ன காண்பிச்சு கொடுத்த துரோகினி. மிக மிக அருகே அருவமான தியாகராஜனின் குரல். ஓ காட், தியாகராஜன் இப்போ பிசாசா? உடனே வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவில் இறங்கி ஓடினான். மின்சார ரயில் நிறுத்தத்தில் மற்றவர்களுடன் போய் நின்று கொண்டு கவிதா பேயை நினைத்து வேண்டிக் கொண்டான். சற்று நேரத்தில் கவிதா அருவமாக வந்து, என்ன இந்த நேரத்தில் இங்க என்றாள். குரலில் அழுகை பொங்க, தியாகராஜன் என் வீட்டுக்கு வந்து அருவமாக வந்து என்னை கொலை செய்ய பார்க்குறான், நான் தப்பிச்சு இங்கே ஓடி வந்துட்டேன் என்றான். ஓ காட், நான் இந்த ஆங்கிளில் யோசிக்கவே இல்லையே வாசு. அவன் இப்போ பிசாசா மாறி உன்னை கொல்ல துடிக்கிறான். வேறு வேறு அலைவரிசை என்றதுனால I can't help you. அவன் இறந்த இடத்துலேருந்து 100 கிலோமீட்டர் ரேடியஸத்தில் நீ தனியாக இருந்தால் அவன் உன்னை கொன்னுடுவான். எனவே நீ இப்படியே மின்சார ரயிலில் ஏறி ஏர்போர்ட் சென்று கிடைக்கும் ஃப்ளைட்டில் ஏறி 100 கிலோமீட்டருக்கு அப்பால போயிடு ப்ளீஸ். வாசுதேவனுக்கு பயத்தில் உடல் வியர்த்தது. நல்ல வேளையாக பர்சில் பணமும் கிரெடிட் கார்டும் இருந்தது. உடனே ட்ரெயின் பிடித்து ஏர்போர்ட் சென்றான். காலை விமானத்தில் தூத்துக்குடிக்கு ஒரு டிக்கெட் வாங்கி கொண்டு ஏர்போர்ட்டிலேயே காத்திருந்தான். அவன் காதில், மவன இப்ப நீ தப்பிச்ச, ஆனால் எப்ப நீ சென்னைக்கு வந்தாலும் உனக்கு சங்குதாண்டா, தியாகுவின் பிசாசு உருமியது. வாசுதேவன் பிளைட்டில் தூத்துக்குடி சென்று ஒரு டாக்ஸி பிடித்து அம்பாசமுத்திரம் சென்றான். வீடு போய் சேர்ந்த பிறகுதான் நிம்மதியடைந்தான். நல்ல வேலை போயிற்று. ஆனால் அவன் உயிர் தப்பியது. நிம்மதியாக விவசாயத்தை கவனிக்கலானான்.